அன்பானவர்களே, வணக்கம். உங்களுக்கு ஒரு முக்கியமான செய்தியாகவும் இருக்கும், உங்களுக்கு ஒன்று சொல்லப் போகிறேன். அதாவது நம் வாழ்க்கையில் ஆசைகள் அதிகமாக மனிதனுக்குள் இருக்கும். சில பேருக்கு அது நியாயமான ஆசைகளாகவும், சில பேருக்கு அதுவே அதிக ஆசை கொண்டு பல தீய வழிகளில் செல்பவர்களும் இருக்கிறார்கள். ஆசை யாரை விட்டது? அன்பானவர்களே, நேர்மையாக கிடைக்கும் ஊதியத்தை விட அவர்கள் தவறான வழியில் தேடும் ஊதியம் அது வீட்டில் நிலைக்காது என்பது இவர்களுக்கு ஏன் புரிய மாட்டேங்கிறது தெரியவில்லை. அதாவது அதிர்ஷ்டம் இருந்தால் நமக்கு தானாக கிட்டும். சில பேர் அதிர்ஷ்டத்தை நாடி செல்கிறார்கள், சில பேருக்கு அதிர்ஷ்டம் அவர்களை தேடி வருகிறது. இது மனிதர்களுக்கு அவர்களவர்கள் செய்த புண்ணியமாகும். புண்ணியம் செய்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் நாடி வரும், பாவம் செய்தவர்களுக்கு இருக்கிற அதிர்ஷ்டம் ஓடிவிடும். இதை ஏன் புரிந்து கொள்ளவில்லை என்பதுதான் மக்களிடையே நான் கேட்கும் கேள்வி. இதில் ஒன்றுதான் புதையல் பற்றி நான் உங்களுக்கு கூறப்போகிறேன். புதையல் எங்கிருக்கும், எப்படி நாம் அதை எடுப்பது? ஒன்று, புதையல் இருக்கும் இடத்துக்கான அறிகுறிகள் மட்டும் நான் கூறுகிறேன். புதையல் இருப்பதற்கான அறிகுறிகள் மட்டும் நான் கூறுகிறேன். சில பேர் அந்த அறிகுறிகள் இல்லாமலேயே புதையல் மேல் அதிக ஆசைப்பட்டு தவறான வழியில் செல்கிறார்கள். அதாவது தனக்கு அந்த பாக்கியம் இருந்தால் ஒழிய புதையல் கிட்டும். அதில் ஒன்றுதான் புதையல் இரு இருக்கிறதுக்கான சில அறிகுறிகளை நான் உங்களுக்கு கூறப்போகிறேன். கரிச்சான் குஞ்சி, அதாவது கரிச்சான் குஞ்சி, அதாவது ஒரு அது ஒரு பறவை. அந்த கரிச்சான் குஞ்சி ஆணும் பெண்ணும் ஒரே இடத்தில் அமர்ந்து காதலில் ஈடுபட்டு இருந்தால் அங்கு புதையல் கிட்டும். அதாவது ஒரு இடம் ஒரே நேரம் மட்டுமல்ல, எப்பொழுதும் அந்த கரிச்சான் குஞ்சி ஒரே இடத்தில் நீங்கள் எப்பொழுது பார்த்தாலும் அந்த இடத்திலேயே காதல் கொண்டு இருந்தால் அந்த இடத்தில் புதையல் நிச்சயம் உண்டு. அந்த இடத்தில் நிச்சயம் புதையல் உண்டு. நீங்கள் அதை காணலாம், அந்த இடத்தில் பார்த்தால் காணலாம். அதே போன்று காட்டு ஓணான் உங்களுக்கு தெரியும், அது முரட்டுத்தனமாக சிலிர்த்து கொண்டிருக்கும், கொஞ்சம் பெரிதாகவும் சிலிர்த்து கொண்டிருக்கும் காட்டு ஓணான். காட்டு ஓணான் தொடர்ந்து வெயிலிலும் மழை காலங்களிலும் ஒரே இடத்தில் வசித்தால் அங்கு புதையல் இருக்கும். நீங்க தெரியும்ல, காட்டு ஓணான் வெயில் அடித்தாலும் சரி, அதிகமான மழை பெய்தாலும் சரி, அந்த இடத்தை விட்டு நகராது. அது போன்ற இடத்தில் நீங்கள் புதையல் தேடினால் கண்டிப்பாக கிட்டும். புதையல் இருக்கும் இடம் அது. நீங்கள் அதை கூர்ந்து கவனித்தால் தெரியும். அதே போன்று தாமரை மலர்கள் ஒரே தண்டில் இணைந்து காணப்பட்டால் அந்த குளத்தின் அடியில் புதையல் கிட்டும். ஒரு தண்டில் இரண்டு தாமரைகள் இருந்தால் அந்த குளத்தில் அடித்தண்டில் கண்டிப்பாக புதையல் உண்டு. புதையல் கண்டிப்பாக உண்டு, அந்த இடத்திலும் காணலாம். அதே போன்று வாழை மரத்தில் முள் முள் உண்டு, அதாவது முள் முள் வரும், அதாவது முள் போன்ற ஒரு வாழைத்தண்டு வாழை மரத்தில் அது முள் போல் காணும், அதாவது அதிசயமாக தான் காணாது, எல்லா இடத்திலும் இருக்காது அது. அந்த மாதிரி முள் வாழை மரம் முளைத்தால், அதாவது திடீரென்று கிடைக்கும், எப்போது எல்லா இடத்துலையும் இருக்காது. முள் வாழை மரம் முளைத்தால் அதன் அடியில் புதையல் இருக்கும். முள்வாழை அதிசயமாக இருக்கும். தண்டுகள் ஓரங்களில் ஒரு அதாவது ஆரஞ்சு கலந்த அந்த ஓரத்தில் சிவப்பும் ஆரஞ்சும் கலந்தா போல் இருக்கும் அந்த தண்டுகளில். அது முள்வாழை அதிசயமாக தான் இருக்கும். சில இடங்களில்.